ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து முருங்கைக்கீரை கஞ்சி முருங்கைக்கீரையை பற்றி நான் உங்களுக்கு புதுசாக எதுவும் சொல்ல வேண்டியது இல்லைங்க உங்களுக்கே அதோடைய பெனிஃபிட்ஸ் என்னன்னு நல்லாவே தெரியும் ஸோ இன்னைக்கு நம்ம இந்த முருங்கைல கஞ்சியை தான் பற்றி பார்க்க போகிறோம் ஒரு குக்கரில் ஆறு கப்பு தண்ணி ஆட் பண்ணிட்டு அடுப்பை ஆன் பண்ணி அதை வச்சிடுங்க தண்ணி போது ஒரு கப்புக்கு அரிசி எடுத்து அதை வாஷ் பண்ணி அந்த தண்ணி வந்து நல்லா வடிகிற மாதிரி வச்சிடுங்க ஏன்னா வந்து இந்த அரிசி வந்து நல்லா கொஞ்சம் காயணும் அதனால ஃபர்ஸ்டே வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருங்க அடுத்து நம்ம அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா ஒரு சின்ன தேங்காய் ரெண்டு ஸ்பூன் ஜீரகம் பத்து காஞ்ச மிளகா ஸோ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க அதுல இந்த தேங்காவை நல்லா கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணி அதுல ஆட் பண்ணிக்கோங்க அதுக்கப்புறம் இந்த ஜீரகத்தை ஆட் பண்ணிக்கோங்க அண்ட் தென் அது கூட காஞ்ச மிளகா ஆட் பண்ணிக்கோங்க அப்புறம் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்து வச்சிடுங்க அடுத்து நம்ம ஆல்ரெடி கழுகி வச்சிருந்தோம் இல்லையா அந்த அரிசி அதை இப்ப எடுத்து பாத்தீங்கன்னா நல்லாவே காஞ்ச மாதிரி ஆயிருக்கும் அதை ஒரு மிக்சி ஜார்ல போட்டு ரெண்டு சுத்து சுத்தி எடுத்துக்கோங்க சோ தட் நம்மளோட இந்த நொய் அரிசி இருக்கும்ல அதை மாதிரி அது வந்து நொறுங்கிரும் சோ தட் நமக்கு கஞ்சி வந்து வேகறதுக்கு இன்னும் ஈஸியா இருக்கும் அடுத்து ஒரு ரெண்டு கை பிடிக்கிற அளவுக்கு முருங்கையில ஆஞ்சி அதை நல்லா கழுகி கிளீன் பண்ணி கழுகி எடுத்து வச்சுக்கோங்க இப்போ நம்ம குக்கர்ல வச்ச தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருக்கோம் சோ நம்ம ஆல்ரெடி மிக்சியில அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா அரிசி அத வந்து உள்ள ஆட் பண்ணிடுங்க ஆட் பண்ணிட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா கிளறி விட்டுடுங்க சோ தட் அடி பிடிக்காது அரிசி நல்லா வேகிற வரைக்கும் அப்பப்ப கிளறி விடுங்க கொஞ்சம் கிளறி விட்டதுக்கு அப்புறம் இந்த குக்கர் மூடி வச்சு சும்மா ஓப்பனா அப்படி மூடி வைங்க தென் ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு திருப்பி எடுத்து கிளறி விடுங்க ஸோ அரிசி வேகிற வரைக்குமே நம்ம இதை கொஞ்சம் ரிப்பீட்டடா பண்ணணும் அரிசி நல்லா வெந்ததுக்கு அப்புறமாட்டு நம்ம வாஷ் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா முருங்கைக்கீரை அதெல்லாமே ஆட் பண்ணிடுங்க ஆட் பண்ணிட்டு அதை நல்லா கிளறி விடுங்க அப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் சால்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும் நீங்கள் மூடி வேணுனாலும் வச்சுக்கலாம் பட் பொங்காமல் பார்த்துக்கணும் ஸோ ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் விட்டீங்கன்னா அந்த கீ முருங்கைக்கீரை நல்லா வந்து வெந்துடும் அந்த கஞ்சியில் அதுக்கப்புறமாட்ட நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா இந்த தேங்காய் மிக்ஸ் அதை வந்து ஆட் பண்ணி நல்லா ஒரு மிக்ஸ் கொடுங்க அதை ஆட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த மிக்சி ஜார்ல கூட ஒரு ஒரு கப் இல்லை ரெண்டு கப் தண்ணி ஆட் பண்ணி நல்லா அதையுமே மிக்ஸ் பண்ணி நீங்கள் அதையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம் கஞ்சி இந்த டைம்ல கொஞ்சம் திக்காக இருக்கு இன்னும் கொஞ்சமே கூட உங்களுக்கு தண்ணியாக வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இன்னுமே கூட ரெண்டு மூணு கப்பு வாட்டர் வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் தண்ணி ஆட் பண்ணி கிளறி விட்டதுக்கு அப்புறமாட்டு ஒரு அஞ்சு நிமிஷமாவது நமக்கு இந்த தேங்காய் ஆட் பண்ண மிக்ஸோட கஞ்சி இருக்கணும் ஏன்னா அப்பதான் அந்த தேங்காய் நல்லா வெந்து அதோட அந்த பச்சை வாசனை எல்லாமே போற வரைக்குமே அதை வந்து நல்லா கொதிக்கணும் நீங்க அப்பப்போ கரண்டி மட்டும் வச்சு கிளறி விட்டுக்கோங்க சோ தட் அதை பிடிச்சிடக்கூடாது சோ ஒன்ஸ் அந்த பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமாட்டு நீங்க வந்து குக்கர் அடுப்புல இருந்து இறக்கிடலாங்க சோ இப்ப அருமையான முருங்கை இலை கஞ்சி ரெடி ஆயிடுச்சு நீங்கள் இந்த கஞ்சி அப்படியேவே கூட நீங்கள் சர்வ் பண்ணலாம் இதுக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்லை ஆனா ஆனால் இது கூட வெள்ளம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா வெல்லம் இல்லாட்டி கற்பட்டி கூட நீங்கள் வச்சுக்கலாம் கருப்பட்டி வச்சு சாப்பிட்டீங்கன்னா இன்னுமே டேஸ்டா இருக்கும் உடம்புக்கும் நல்லது இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள் என்னோட சேனல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Thank you friends, bye!